ஹலோ கைஸ், இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம அடுத்த மேட்ச் வந்து நம்ம ஆர்ஆர் கூட ஆடுறதுக்கு நம்ம சிஎஸ்கே வந்து ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த ப்ராக்டிஸ் லிங்க் பார்த்தீங்கன்னா பத்து ரன் வந்து பேட்டிங் ஆடுற மாதிரி இருக்குது. தலைவா, நீ பவுலிங்கில் வரையும் சிஎஸ்கே காப்பாற்றினா போதும், பேட்டிங்லாம் வேணாம் தலைவா, நீ எப்படி இம்பாக்ட் பிளேயராக தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஆயுஷ் மாத்திரை ஒரு பயங்கரமான கிரியேட் பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ் பயங்கரமாக பண்ணுறான்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் விஜய் சங்கர் வாய்ப்பு கிடைக்குமா நிறைய பேர் கேட்காதீங்க. ஏன்னா சும்மா ப்ராக்டிஸ் தான். எல்லா பிளேயரும் கான்வே கம்பல்சரி ஆடுவார் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ரச்சின் வரல, அதனால கம்பல்சரி கான்வே பக்கம் தான் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு பிளேயர் அக்ரேஷன் ஆடும்போது இன்னொரு பிளேயர் வந்து சாந்தமான மட்டும்தான் மேட்ச் வந்து லாஸ்ட் வரையும் எடுத்து போக முடியும். எல்லாம் டக்கு ரெண்டு பேர் அட்டாங்க. ஆனால் நேற்று மேட்ச் பார்த்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆர்ஆரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைபவ் சூரியவன்சிக்கும் நம்ம ஜெய்ஸ்வாலும் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணாங்க. ஆனால் இம்பாக்ட் கிரியேட் பண்ணி ப்ரோஜனம் எல்லாம் பண்ணாங்க பார்த்தீங்களா. அந்த இடத்துல தான் ஆர்ஆர் நிற்கிறாங்க. ஏன்னா அந்த வந்து ஆறு ஓவர் தொண்ணூறுன்னு அடிச்சும் போதும் லாஸ்ட்டில் தோக்குறாங்க பார்த்தீங்களா. ஒரு பவர் பிளேயர் பெரிய வந்தும் தோத்துறாங்கன்னா நம்ம ஆர்ஆர் இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கே வந்து ஒரு ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆர்ஆர் மேட்ச் ஒரு பெரிய ஸ்கோர் மேட்ச் தான் எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சு இருக்குன்னு தோணுது. ஏன்னா அவங்ககிட்டயும் போலிங்கில் ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது, நம்மகிட்டயும் போலிங்கில் ஸ்ட்ராங்கும் கிடையாது. ரெண்டு பேர் யார் அடிக்கிறாங்களோ அவங்க வந்து பெரிய ஸ்கோரை எடுத்துட்டு பார்க்கலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு இரநூறுன்ற ஸ்கோரை வந்து நான் எதிர்பார்ப்பேன். ஏன்னா அவ்வளோ கம்மியெல்லாம் அடிக்கிறதுக்கு ஆர்ஆர் வாய்ப்பே கிடையாது. அந்தாலும் நம்ம கூட போலிங் யூனிட்டும் கிடையாது. பார்ப்போம் என்ன பண்ண. கலியில் ஒரு நல்லா போட்டுருந்தார். தலை வந்து இப்போ லாஸ்ட்டில் வந்து அடி வாங்க ஆரம்பிச்சார். ஸ்டார்டிங்காக சரியான ஒரு பிளேயராக அந்த கலியில் வந்து பவர் பிளேயர் வந்து இப்போ வந்து டெத் ஓவர்லாம் போகிறோம், ரொம்ப அடி வாங்கி. எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கே என்ன பண்ண போகிறாங்க தெரியல. கலியில் வச்சு மேஜிக் என்ன பண்ணி அடுத்த வருஷம் கம்பல்சரி ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் தான் இப்போ வரைக்கும் ஃபஸ்ட்டு பிளேயராக நம்மளுக்கு பவுலராக இருக்கிறாரு. பாப்பாங்க. சம்சாரம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட்.